வணக்கம் Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 30ஆம் தேதியிலேருந்து 6ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். ராசிக்கு பார்க்குற லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறோம், மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து புது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புத்தி பலன்கள். ஸோ உங்களுடைய என்ன தசா புத்தி அந்தரம் நடக்குதோ ஸோ அதை நீங்கள் மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். தனுசு ராசி. ஸோ தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ வேலை சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ வேலையில் அடுத்த கட்டத்தில் நல்லா முன்னேறி வருவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2 மற்றும் 3ஆம் அதிபதி சனி வந்து 3இல் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வேலையில் வந்து நிறைய மாற்றங்கள் பண்ணலாமா, அப்படி மாறி போகலாமாங்கிற எண்ணங்களையும் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. 4ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருக்கும்போது நிறைய வீடு சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து லோனில் வாங்குறது, கடன் வாங்கி ரொட்டேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கணும் பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. 5ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ல் இருக்கும்போது குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்காக கணவன் மனைவி வந்து நிறைய செலவு பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கு. 6ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு 11ல் இருக்கும்போது பெருத்த லாபங்கள், வேலையில் நல்ல ஏற்றங்கள் லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களோ, நல்ல வீடு வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களோ பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 7ஆம் அதிபதியான புதன். ஸோ 7ஆம் அதிபதி புதன் வந்து 10ல் இருக்கும் புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய இன்வெஸ்டர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 8ஆம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9, 10ல் இருக்கும்போது நிறைய விஷயங்கள், ஸோ கொஞ்சம் தந்தை சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருந்து அதுக்கப்புறம் சில வந்து வெளிநாட்டில் இருக்கும் கொஞ்சம் பாதிப்பாக இருக்கிற மாதிரி ஃபீலை, கொஞ்சம் மனப்பதட்டம் இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும், கொஞ்சம் பிரயாணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ 11ஆம் அதிபதி ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாபங்கள், வேலையில் இருக்கிற நல்ல லாபங்கள், கடன் கேட்ட இடத்துல கொடுக்குறது கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்து நடக்கணும்னா ஒரு பிரார்த்தனை தாங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தனுசு லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது 9ஆம் அதிபதி 10ல் இருந்தாலே வந்து கொஞ்சம் வேலை விஷயமோ, அதாவது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், சின்ன சின்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி இருந்தால் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும். நல்ல பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் வெளிநாட்டில் இருக்கும்போது சிறப்பாக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. தனுசு லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7லிருந்து 6ஆம் அதிபதி தொடர்பு இருக்கும்போது கணவன் மனைவியினால் உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் புலம்பிக்கிறது, உள்ளுக்குள்ளேயே ஒருத்தரோட திட்டிக்கிறதுக்கான விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி வந்து ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கார். ஸோ 4லிருந்து புதன் சனியுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் இந்த கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயங்கள், அது லேண்ட் டிஸ்போஸ் இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அம்மாவுக்கு உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபத்தியான குரு வந்து பார்த்திங்கன்னா 1, 4ஆம் தேதி 6ல் இருக்கும்போது ஒரு சொத்துக்கள் வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வந்து லோன் போட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. தனுசு லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபத்தியான சனி வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி 3ல் இருக்கும்போதே கொஞ்சம் வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு, வேலையிலையும் வந்து பக்கத்தில் இருக்கவங்க ஏதாச்சும் இடம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து வந்துங்க. அதே மாதிரி ஏதாவது அக்ரிமெண்ட்டோ டாக்குமெண்டேஷனோ சைன் பண்ணிங்கன்னா 1க்கு 4 வாட்டி படித்து பார்த்து கையெழுத்து போது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. தனுசு லக்னமாக இருந்து சனி தசாபத்தி இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி வந்து தனுசு லக்னமாக வந்து புதன் தசாபத்தி இருந்தாலும் புதன் வந்து ஆட்சி பலத்தை 10ல் இருக்கும்போது புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு லக்னமாக வந்து கேது தசாபத்தி வந்து கேது வந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி ஃபீல் ஏற்படுத்தும். சில பேர் லீகல் இஷ்யூஸ் ஏதாவது வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தனுசு லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி வந்து சுக்கிரன் வந்து 6ஆம் அதிபதியாக இருந்து அவர் 11ல் இருக்கும்போது பெருத்த லாபங்கள், கேட்டதில் லோன் கிடைக்கிறது, நல்ல ரொட்டேஷன் கிடைக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களான ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பட்சி சாஸ்திரம். ஸோ பட்சி சாஸ்திரம்ங்கிறது வந்து ஒரு சூப்பரான ஒரு சாஸ்திரங்க. நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பட்சி சாஸ்திரம்லாம் பண்ணால் ரொம்ப தப்பு அப்படி இப்படின்னா சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பட்சி சாஸ்திரம் ஒவ்வொருவரும் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்தாங்க. ஏன்னா வந்து பட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து உட்காரும். ஏன்னா நான் இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் ஒரு 25 இயர்ஸ் 26 இயர்ஸாக வந்து இந்த பட்சி சாஸ்திரம் ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து லைஃப்பில் பார்த்துட்ருக்கேன். அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏன்னா பட்சி சாஸ்திரம் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்றதை முதல்ல சொல்லிடுறேன். ஸோ பட்சி சாஸ்திரம்ன்றது வந்து each and every day to day லைஃப்பில் வந்து யூஸ் பண்ணலாம்னா அது ரொம்ப தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா டே டு டே லைஃப்பில் வந்து அது இதுக்கு ஒவ்வொன்றுத்துக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பைத்தியம் முடிக்கும். ஸோ ஒவ்வொருத்துக்கும் பார்க்காம ஒரு புதுசாக ஒரு விஷயம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னும் போது அதுக்கு பட்சி சாஸ்திரம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா பட்சி சாஸ்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்தந்த பட்சின்னு சொல்லி ஒரு சின்ன புக்கெல்லாம் விற்கிதுங்க பட்சி சாஸ்திரம். நீங்கள் அந்த புக் கடையில் போயிட்டு நீங்கள் அந்த புக்கை வாங்கி படிச்சிங்கனாலே உங்களுக்கு புரியும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதில் வந்து சுப்பிரமணியன் ஒருத்தர் எழுதியிருக்காரு, அந்த புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த புக்கில் கொடுக்குற நட்சத்திரங்கள், அதாவது ஜென்ரலான நட்சத்திரங்களை வர பட்சியை தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதில் வந்து வளர்பிறை தேய்பிறை வந்து தொழில்காரங்கள் மட்டும்தான் மாறும், ஓகேங்களா? அந்த தொழில் சம்மந்தமான விஷயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறுமே வழியே நீங்கள் வந்து அப்படியே வந்து பிற ஒரு ஜனகால ஜாதகத்தில் ஜென்ரலாக எந்த வளர்பிறையில் வர என்ன நட்சத்திரங்களுக்கு என்ன பட்சி வருதோ அதுதான் வந்து உங்களுக்கு தேய்பிறையிலையும் அதே நட்சத்திரங்களுடைய பட்சி தான் வரும். ஸோ அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. அது சின்ன கன்ஃபியூஷன் இருக்குன்றதுனால தான் இப்போயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்சி வந்து ஒரு தொழில்கள் பண்ணுங்க, 5 தொழில் பண்ணும். ஸோ என்னென்ன தொழில் பண்ணுமோ, அரசு, ஊன், உறக்கம், துயில், சாவு. ஸோ இந்த 5 தொழில்கள் பண்ணுங்க. ஸோ இதில் வந்து 2 தொழில்கள் வந்து ரொம்ப அதாவது அரசு ஊன் நடை. ஸோ அரசு ஊன் நடையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ஓகேங்க, மீதி 2 இந்த துயிலும் சாவும் வந்து நமக்கு வந்து அவ்வளோ நல்ல பலன்களை கொடுக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி வந்து ஒரு நாள் வந்து அதிகாரப்பட்சியாக வரும். ஸோ அதிகாரப்பட்சியாக வருகின்ற உங்கள் பட்சி வந்து அதிகாரப்பட்சியாக இருக்கிற காலகட்டத்தில் வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து அந்த பகல் பொழுது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதிகாரப்பட்சியாக வருகிறவங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு நாள் படுபட்சியாக வரும். ஸோ படுபட்சியாக வருகின்ற காலத்தில் நீங்கள் நல்ல ஒரு புதிய விஷயங்களை ஆரம்பிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அன்றைக்கி வந்து உங்கள் பட்சி வந்து அவ்வளோ பாசிட்டிவான விஷயங்களை தராது அப்படிங்கிறத நம்ம வந்து மைண்டில் வச்சுக்கணும். இது வந்து ஒர்க் ஆகுதானா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து பட்சி சாஸ்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். நீங்கள் போகிற காரியங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டைமை வந்து லீட் பண்ணி கொண்டு போகும்போது ஹோரையும் பட்சியையும் மட்டும் நீங்கள் கரெக்டாக கால்குலேட் பண்ணி போயிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து கை மேலே கிடைக்குங்கிறது உண்மையான விஷயம். நான் வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு வீடு பால் காய்ச்சறதாக இருக்கட்டும், ஒரு புதிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதா இருக்கட்டும், இல்லை புதிய ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணுறது, இது வந்து பட்சி சாஸ்திரத்தை நான் கண்டிப்பாக கடைபிடிச்சிட்டு வரேன். இது வந்து எந்த அளவுக்கு ஒர்க்காக இருக்குன்னும் போது நான் ஒரு வீட்டுக்கு போகும்போது என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இன்னிலேருந்து நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகணும். அதே மாதிரி சேஞ்ச் ஆச்சு. அதே மாதிரி வந்து ஒரு ஏடாகுடமான நாட்களில் போய் ஒரு வேலையில் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டுச்சு. ஸோ அதில் வந்து நம்ம எனக்கே தெரியுது, ஐயோ இந்த டேட்டு போகக்கூடாதுன்னு. பட் இருந்தாலும் பாஸ் வந்து பாம்பேலேருந்து ஒருத்தர் உள்ள உட்காந்து நீ வா அப்படின்னு சொல்லும்போது நம்ம எப்படி போகாமல் இருக்கிறது, இன்றைக்கி வா நீ ஜாயின் பண்ணுன்னு சொல்லிட்டார். பட் அந்த நாள் வந்து நமக்கு அவ்வளோ பர்ஃபெக்டான நாள் இல்லை. பட் இருந்தாலும் வேறு வழியிலே அவர் சொல்லிட்டாருன்றதுக்காக நான் போய் ஜாயின் பண்ணேன். பட் அதனால் வந்த லாஸஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ. இப்போ என் லைஃப் கேரியர்லேயே வந்து நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட கம்பெனி எதுனா நான் அந்த கம்பெனி பேர் தான் சொல்லுவேன். நான் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ மன உளைச்சல். அதுக்கப்புறம் அந்த கம்பெனி விட்டு வெளியில் வரும்போது மோர் தென் ஒரு 2 to 3 lakhs வந்து நான் என் கையை விட்டு கொடுத்துட்டு தான் வந்தேன். ஸோ அவ்வளோ பெரிய லாஸஸ் வந்து அது பண்ணுச்சு அந்த. அதனால் பட்சிங்கிறது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். ஸோ அதனால் நீங்கள் சின்ன சின்ன புக்ஸ் இருக்குது, சுப்பிரமணியம்னு ஒருத்தருடைய புக் இருக்குது, நீங்கள் ஒரு 2-3 புக்கு வாங்கி படிங்க. படிக்கும்போது அதை நீங்கள் நாலேஜை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களும் நீங்களே பார்த்து நீங்களே ஒரு நல்ல விஷயத்தில் பார்த்து நீங்கள் இது பண்ணும்போது இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அதனால் டே டு டே லைஃப்பில் வந்து பட்சி சாஸ்திரத்தை கடைபிடிங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.